என்று வரவேற்கிறேன். மேடம் டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம எளிய முறையில் வர்மா பத்தி தெரிஞ்சுக்க போறோம். கடந்த சில மாதங்களா வர்மத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். வர்மா அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம என்னென்னலாம் பண்றோம் அதை பத்தி தான் பேசிக்கா. நம்மளோட முன்னோர்களோட கலை, நம்ம சித்தர்கள் எல்லாம் பயன்படுத்தின கலைகள் தான் இதெல்லாமே. பொதுவா இது என்ன சொல்ல வராங்க இந்த வர்மம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, எல்லாரும் வர்மம்னா கொஞ்சம் ஒரு சில பேர் வந்து என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அது பயப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வர்மத்துல கிடையாது. அது ஒரு பெரிய கலை. அதாவது இப்போ நம்ம கராத்தே, குங்ஃபு, ஜூடோ, சிலம்பம், களரி இந்த மாதிரி எவ்வளவோ விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் உள்ள அடக்கியதான் வர்மம். எல்லா இடத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. இப்போ வர்மத்துல வந்து வர்மம்னு இல்லை, பொதுவா அதுக்குள்ள உண்டான உட்பிரிவுகள் பாத்தீங்கன்னா நோக்கு வர்மம், நக்கு வர்மம், தட்டு வர்மம், தடவல் வர்மம், குத்து வர்மம், அடிமுறை, செயல்முறை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அப்போ எந்த வர்மத்தை எப்படி பண்ணா எப்படி நம்ம தூண்டலாம், இது வந்து நம்ம பதஞ்சலி முனிவர், அகத்தியர் முனிவர், இந்த மாதிரி போதி தர்மர், இவங்க எல்லாருமே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ வர்மம் அப்படின்னா நம்ம தொட்டு செய்யலாம், நம்ம கைகளாவோ இல்லை அதுக்கு வர்மா ஸ்டிக்ஸ் நிறைய இருக்கு. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் வர்மா ஸ்டிக் வச்சு எப்படி பண்றதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி வர்மா ஸ்டிக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதோட வர்மத்தோட அட்வான்ஸ்டு வந்து அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் இந்த மாதிரிதான் நம்ம சொல்றோம். அப்போ வர்மத்துல மொத்தம் வந்து 96 புள்ளிகள் பிளஸ் 12 படுவர்மம் சொல்றோம். அப்போ அது என்ன அப்படின்னா, படுவர்மம் அடங்கலாக செயல்படுது. அடங்கல் அப்படின்னா இப்போ ஒரு ஜங்ஷன் சொல்றோம்ல, ஒரு 3-4 கனெக்ஷனுக்கு வந்து ஒரு இடம் ஜங்ஷனா இருக்க மாதிரி நம்ம வர்ம புள்ளிகளை வந்து 3-4 இடத்த சேர்க்கிறதா அந்த ஜாயிண்ட், அந்த ஜங்ஷன். அப்போ அந்த இடத்த நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா அதுல இருந்து அந்த நரம்புகள், அதாவது நரம்பு, இரத்த நாளங்கள், இந்த மாதிரி உட்பிரிவுகள்லாம் நிறைய இருக்கு. அது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு எனர்ஜைஸ் ஆகும். இப்போ வந்து இது முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாடுல கண்டுபிடிச்ச ஒண்ணுதான். ஆனா இது வந்து சைனீஸ், கேரளா இந்த மாதிரி, அதாவது அவங்க தான் அதிகமா யூஸ் பண்ற மாதிரி சொல்றது. கேரளாலலாம் பாத்தீங்கன்னா முக்கால்வாசி அதிகமா வந்து களரி தான் பண்றாங்க. அங்க ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருக்குமே களரி தெரியாதவங்க ஆள் கிடையாது. நம்ம நாகர்கோவிலை தாண்டி திருநெல்வேலி, நாகர்கோவில் இதெல்லாம் தாண்டினாவே எல்லாருக்குமே வர்மம் தெரிஞ்சிருக்கும். ஆண் பெண் எல்லாருமே அதெல்லாம் செய்வாங்க. ஏன் அப்படின்னா அந்தந்த மண்ணு அவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம சென்னையை பொறுத்தளவுக்கு எல்லாமே தெரியும்னு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா எல்லா ஊர்ல இருக்கவங்களும் சென்னையில இருக்காங்க. அதனால நம்மளோட நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம கத்துக்குவோம். ஒரு சில பேரால மட்டும்தான் இப்போ ஸ்கூல்ல சிலம்பம் இருக்கு, கராத்தே இருக்கு, இந்த வீடு பக்கத்துல கூட நிறைய பேர் போவாங்க செய்வாங்க. ஆனா அது தொடர்ந்து பண்ணணும். ஒரு 3-4 வருஷம் நீங்க பண்ண பண்ண அது உங்களுக்கு பழகி போயிடும். நம்மளுக்கு படிப்பு படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டா இருக்க மாதிரி வர்மம் வந்து பண்ண பண்ண இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும். அது ஏன் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கவங்க யாருக்காச்சும் தலைவலி அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பாயிண்ட் போய் நம்ம ப்ரெஷர் பண்ணுவோம், உடனே வலி சரியாயிரும். கை வலியோ கால் வலியோ இடுப்பு வலியோ இல்லை வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளோ எதா இருந்தாலுமே அந்தந்த புள்ளிகளை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வித்தியாசங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல உண்டான பாயிண்ட்ஸ் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது. அப்போ நானும் வந்து ஒரு யங் ஏஜ்ல வந்து இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு, ஒரு 10, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே கூட வச்சுக்கலாம். அப்பெல்லாம் வந்து மருந்தே கொடுக்க கூடாது, மருந்து கொடுக்காம தான் நம்ம சரிப்படுத்தணும், மருந்து மருந்துன்னு சொல்லிட்டு சித்தாவா இருந்தாலும் சரி, இல்லை ஆயுர்வேதா இருந்தாலும் சரி, ஹோமியோ இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மெடிசன், ஃப்ளவர் மெடிசன் ஆகட்டும், பயோகெமிஸ்ட்ரி ஆகட்டும், எல்லாமே கத்துக்கிட்டேன். ஆனா எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சேன். நான் வந்து பேசிக்கா காரைக்குடி. அங்க வந்து என்னோட கிளினிக்ல வந்து சித்தா மருந்து, கஷாயம், எண்ணெய், டேப்லெட்டு, ஃப்ளவர் ரெமெடி, பயோகெமிஸ்ட்ரி, யார் யாருக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் கொடுத்தேன். சென்னை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாத்தையும் விட்டுட்டு நீடில் அக்குபஞ்சர் மட்டும் பண்ணேன். அப்புறம் வர்மம் கத்துக்கிட்டேன். ஊசி போட பயப்படுறவங்களுக்கு வர்மத்தை பண்ணேன். மிராக்கிளான ரிசல்ட்ஸ், நிறைய ரிசல்ட்டு.
இப்போ என்னோட ஆசான்மார்கள் நிறைய குருமார்கள்ட்ட நான் இதெல்லாம் நிறைய படிச்சிருக்கேன். படிச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்ற ஒரே ஒரு விஷயம், இந்த சீக்ரெட்டை வந்து வெளியில போய் நீங்க சொல்லும்போது நிறைய பேர் தப்பா மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்னு. அது உண்மைதான். அதனாலதான் வந்து நிறைய பேர் வந்து சூட்சுமமா சொல்லி கொடுப்பாங்க, ரொம்ப டீட்டெயிலா இன்டெப்தா போக மாட்டாங்க. ஆனா நம்மளோட எனர்ஜி லெவல் ஆர்எஸ் அதை பொறுத்து தான் வந்து நம்மளுக்கு வந்து பேஷண்ட்க்கு நம்மளால ரிசல்ட் கொடுக்க முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் டெடிகேஷன். இப்போ டெய்லியும் காலம்புற நம்ம குளிச்சுட்டு விநாயகர் அகவலோ சிவபுராணமும் இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகமும் இதை சொல்லிட்டு தான் விளக்கேத்தி சொல்லிட்டு தான் நம்ம வெளியில கிளம்பணும் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு உறுதி எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா அந்த இறைசக்தி ஆற்றல் நம்ம கூட இருக்கும். நம்ம யாரை போய் பார்க்குறோமோ யாரை போய் சிகிச்சை அளிக்கிறோமோ கண்டிப்பா ரிசல்ட் இருக்கு. என்னோட அனுபவத்துல நான் பார்த்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இத்தனை நாள்ல வந்து வர்மத்தை பத்தி நான் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். எவ்வளவு பேர் எவ்வளவு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. ஆனா இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி நினைக்கிறதா அதிகமா இருக்காங்க. ஏன்னா இதுக்கு நான் போட்ட எஃபர்ட் ஜாஸ்தி. எஃபர்ட் மீன்ஸ் இங்க இருந்து Chennai to Kanyakumari monthly 2 days அங்க போய் விவேகானந்தா கேந்திரால போய் படிச்சேன், கேரளால போய் படிச்சுட்டு வந்தேன். இந்த மாதிரி நிறைய இடத்துல போய் வர்மத்தை பத்தி படிச்சேன். படிக்கிற நிறைய இடத்துல வர்மத்தை போய் படிச்சிருக்கேன். அப்போ அந்த வர்மத்தை போய் படிக்க படிக்க அதோட ஆர்வம் அதிகமா இருக்கு. எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யும் போதும் உண்மையா இறைபக்தியோட நம்ம செய்யும் போது நம்ம கிட்ட அந்த தொழில் எப்பயுமே இருக்கும். எந்த தொழில் எடுத்தாலும் சரிங்க, IT field எடுத்தாலும் சரி, சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் படிக்கிறது எடுத்தாலும் சரி, ஒரு இறைபக்தியோட எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆரம்பிச்சாலும் அது கண்டிப்பா சக்சஸ் தான் வரும். அந்த அளவுக்கு வந்து ஏன், எதனால, எதுக்கு, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் மார்க் வந்து இந்த சப்ஜெக்ட்ல எனக்கு விடை கிடைச்சிருக்கு. அப்போ என்னோட கான்செப்டை வந்து உடைச்சது இதுதான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ உறுப்புகள் சொல்றோம். அப்ப நம்ம உடம்புல உண்டான ராஜ உறுப்புகள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். கல்லீரல், மண்ணீரல், சிறுநீர்ப்பை, சிறுநீரகம், இருதயம், இருதய உறைன்றது பெரிகார்டியம் நாங்க சொல்லுவோம். அதே மாதிரி lungs, large intestine, stomach, spleen, triple varma, pericardium, gallbladder, liver, urinary bladder, kidney, small intestine, ஹார்ட்னு சொல்லிட்டு அக்குபஞ்சர் இந்த 12 ஆர்கன்ஸ் நாங்கள் பேஸ் பண்ணுவோம். ஆனா வர்மத்தை வந்து பஞ்சவர்ண குகைன்னு சொல்லிட்டு நம்ம ரிப் கேவிட்டியில உள்ள ஆர்கனை தான் ராஜ உறுப்புகள் சொல்றாங்க.
அப்ப அந்த ராஜ உறுப்புகளை வந்து நம்ம எந்த அளவுக்கு பலமா வச்சுக்கணும். அப்ப அந்த அளவுக்கு நம்ம பலமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யாருக்கிட்டையும் நம்ம போய் நிக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும். எதனாலன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் டெய்லியும் நம்மளால முடிஞ்சப்போ நம்ம சொல்றதை விட்டுட்டு, இப்போ நம்ம டாய்லெட் போறது, சாப்பிட்றது, ஏதோ ஒரு சமைக்கிறது, இதெல்லாம் அன்றாட வேலை மாதிரி மூச்சு பயிற்சிங்கிறது அன்றாட வேலை நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம மூச்சால நம்ம எதை வேணாலும் சாதிக்கலான்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப வலது நாடி இடது நாடின்ற மாதிரி வலது மூக்குல வரக்கூடிய சுவாசம், இடது மூக்குல வரக்கூடிய சுவாசம். அப்ப நடுவுல இருக்கிறது சுஷுமன நாடி. அப்போ நம்ம மூச்சு வச்சு நம்மளோட செயல்திறனை வந்து நம்மளால அதிகப்படுத்த முடியும். அது எல்லாமே வந்து கேரளால போய் நிறைய கத்துக்கிட்டேன். அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பண்ண பண்ண செய்ய செய்ய அதோட ஆற்றல்கள் அதிகமாகும். மூச்சு பயிற்சி அதிகமா எடுக்க எடுக்க நம்மளோட லங்ஸ் அதிகமா நல்லா எனர்ஜைஸ்ட் ஆகும். நம்மளோட ஸ்கின் கலர் நல்லா அதிகமாகும், ஷைனிங் கொடுக்கும் முக்கியமா. அது போக நம்மளுக்கு தேவையான அளவு உட்காந்துட்டு தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட பெருங்குடல் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதுக்கடுத்து மண்ணீரல். மண்ணீரல் பார்த்தீங்கன்னா மண். அப்போ வயிற்றுக்குள்ள எதை போட்டாலும் கல்லு போட்ட மாதிரி இருக்கு, எதை சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி டைஜஸ்ட் ஆகலை, கேஸ்ட்ரிட்டிஸ் இந்த மாதிரி நம்ம சொல்றோம். அப்ப மண்ணீரல் அது. அப்ப மண்ணீரலுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் நம்ம கொடுக்கணும். அது என்னன்னா டயத்துக்கு சாப்பிட்றது. காலம்புற 9 மணிக்குள்ள கண்டிப்பா சாப்பிடுங்க, அந்த இரைப்பைக்கு உண்டான டைம். அதுக்கப்புறம் 9 to 11 வந்து உங்களுக்கு அப்சர்வேஷன் டைம். அது அப்சர்வேஷன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதோட மண்ணீரல் வேலை, டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவோம். அப்போ நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் எனர்ஜி தேவை எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகி கொடுக்கறது மண்ணீரலோட வேலை. இதுக்கு அடுத்து ஹார்ட்டு. அப்போ காலம்புற 11 to 1 அந்த டயத்துல வந்து ஹார்ட்டோட டயத்துல நிறைய பேருக்கு வந்து தூக்கம் வரும் சுகர் பேஷண்ட்க்கு. ஏன் அப்படின்னா அந்த டைம் அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். சில பேர் டிவியை பார்த்துட்டே இருப்பாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. அப்போ 1 to 3 சிறுகுடலுக்குண்டான நேரம், சாப்பாடு நேரம். நம்ம அந்த டயத்துல சாப்பிடணும். அதாவது டயத்துக்கு பசி எடுக்குது இல்லையோ சாப்பிடணும்னு சொல்றது கொஞ்சமாச்சும். இப்போ நான் டைம் பசிச்சாதான் சாப்பிடுவேன், தாகம் எடுத்தாதான் குடிப்பேன் அப்படின்ற கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷமா தான் இதை பத்தி அதிகமா பேசுறது. அதுக்கு முன்னாடி எல்லாரும் டயத்துக்கு சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஒரு சில பேர், அதாவது சில பேராலதான் டயத்துக்கு சாப்பிட முடியாது. மணி அடிச்சா சோறுன்னு மாதிரி 9, 1 சாயங்காலம் 7:30 8க்குள்ள நம்ம சாப்பிடணும். ஈவினிங் டயத்துல இந்த மாதிரி சுண்டல், சூப்பு, ஏதோ ஒரு ஜூஸ், மோர், இதெல்லாம் இந்த 11 o'clock 4 o'clock இந்த மிட் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுக்க எடுக்க நம்மளோட உடம்புக்கு வந்து தேவையான எனர்ஜிஸ் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இது எல்லாமே நம்மளோட உணவுகள் மூலமா கிடைக்கக்கூடியது. அஞ்சரை பெட்டியை நம்ம டெய்லி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இன்டர்னல் ஸ்ட்ராங் ஆக்கலாம். இப்போ நம்ம வர்ம பாயிண்ட்ஸ்குள்ள போகலாம். இப்போ இன்னைக்கு வந்து நான் நிறைய சொல்லியாச்சு. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா அடங்கல்கள் பத்தி. அப்போ இந்த அடங்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம இயேசுநாதர் சொன்னாங்க, ஒரு கண்ணத்தை காமிச்சா மறு கண்ணத்தை காமிக்கணும் அப்படின்னு. அது ஏன், அதை தான் வந்து வர்மத்துல அடங்கல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல நம்ம அடிக்கும்போது வாய் இப்படி போணுச்சுன்னா அதை இந்த சைடு இப்படி அடிச்சு இதை சரியாக்குவாங்க. இது நம்ம அடங்கல்ல வரக்கூடியது. அப்போ இந்த நெத்தி பொட்டுக்கிட்ட இங்க நம்ம இந்த இடத்துல இங்க நம்ம பண்ணோம்னா இந்த சைடு உண்டான பாயிண்ட் இருக்கு. இங்க அடிபட்டுச்சுன்னா இந்த பின்பக்கம் இதோட பேக் அந்த மாதிரி பாயிண்ட் இருக்கு. காதுல இந்த இடத்துல அடிபட்ட இந்த சைடு. அப்போ நம்ம உடம்பு ஃபுல்லாவே இங்க அடிபட்டுச்சுன்னா இந்த சைடு. அதே மாதிரி இந்த கைனா இந்த கையிலையும் நம்ம பண்ணலாம். இந்த ஷோல்டர்ல இந்த சைடும் பின்பக்கம் இதையும் சேர்த்து வச்சு அழுத்தி ப்ரெஷர் கொடுத்தோன்னா எப்பேற்பட்ட ஷோல்டர் பெயினும் சரியாகும். இந்த ஜாயிண்ட்ல இந்த ஜாயிண்ட்டும் இந்த பின்புறம்னான ஜாயிண்ட்டு அதை நல்லா தூக்கி லிஃப்ட் பண்ணி 1.5 மாத்திரை அளவு இது எங்க வர்மத்துல வரும். ஒரு மாத்திரை, கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, ஒரு மாத்திரை, 1.25, 1.5 நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரெஷரை பொறுத்து இருக்கு. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா அழுத்தி கொடுத்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஷோல்டர் பெயினும் சரியாகும். அதே மாதிரி கைக்கு உண்டான மோட்டர் பாயிண்ட். இப்போ நம்ம கை இருக்குல்ல, இந்த எல்போல வந்து இதுல இருந்து ஒரு விரல் தள்ளி இந்த இடத்துல இந்த ரேகை இந்த இடத்துல இந்த கை இப்படி வச்சீங்கன்னா இந்த சைடு போகிறதுல இந்த புள்ளி இந்த புள்ளி இந்த புள்ளி அழுத்தம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல வலி உங்களுக்கு இருக்கும். கை வலி இருக்கவங்களுக்கு அந்த பாயிண்ட் வந்து இந்த மாதிரி வச்சு இப்படி ப்ரெஷர் கொடுக்கணும். இப்போ இந்த சைடும் பிடிச்சிட்டு இந்த சைடும் பிடிச்சிட்டு நம்ம கொடுக்கணும். அப்போ கொடுக்கும்போது கையில் உண்டான மோட்டர் பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகும்.
உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லை, நம்ம என்ன செய்யறதுன்னா, இப்போ அந்த காலத்துல வந்து இங்க கையில இங்க ஒரு அடி, இந்த கையில அடி, கால் ரெண்டு தொடையில அடிச்சுட்டு போய் வாடா என் கூட ஒத்தைக்கு ஒத்தன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கறது. அதே மாதிரி காலோட பின்பக்கம் இந்த இடத்துல நீங்க பண்ணீங்கன்னா பிடரி காலம், பிடரி வர்மம், அது இந்த இடத்துல வரும். பெண் கொல்லி வர்மம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வர்மம், ஆயாமா காலம், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர் நிறைய இருக்கு. அந்த மாதிரி பாயிண்ட் இங்க வச்சு இந்த இடத்துல இப்படி வச்சு நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம நல்லா அழுத்த அழுத்த உங்களுக்கு வந்து தலைக்கு போற பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா சீராகும். யாருக்கும் வந்து பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகி கீழே மயங்கி விழுக மாட்டாங்க. ஒரு சில ஏஜ் ஆயிடுச்சுனாவே வெர்டிகோன்னு சொல்லுவோம், எதனால மயங்கி விழுகிறாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்கலாம் அந்த பாயிண்ட் நம்ம கொடுக்கலாம். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன் சீராக போகும். ஜென்ரலாக நம்ம சொல்றது சைனஸ் இருக்கவங்களுக்கு இந்த மூக்கோட விளிம்பு, இந்த ஆரோ மார்க் மாதிரி சிரிச்சா வருது இந்த இடம், இந்த பாயிண்ட்டு நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். மூக்கு இதை நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ தூக்கி நல்லா ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த மூக்கோட டிப்பில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒரு சில பேருக்கு இந்த நாட்டு வந்து இப்படி இப்படி பண்றது, இந்த மாதிரி நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அந்த ஸ்னீசிங்கால வரக்கூடிய தும்மல் குறையும். எப்படி செய்யறது, எப்படி செய்யறது, இந்த இதெல்லாம் நம்ம பண்ண பண்ண இது வந்து தேய்க்கக்கூடிய தடவல் முறையில வரும். இது எல்லாமே உங்களுக்கு தடவல்ல வரக்கூடிய வர்ம புள்ளிகள். அழுத்தம் கொடுக்கறது, தடவல் கொடுக்கறது, முதுகுல வந்து நம்ம தட்டுறது, பேக் ஸ்பைனல் இருக்குல்ல அதை ஃபுல்லா வந்து கப்பிங் மாதிரி வச்சு தட்டுறது, தட்டல் முறை. கையிலையும் தட்டுறது இருக்கு, கால்லையும் தட்டுறது இருக்கு. கால் தட்டல், கை தட்டல் தனியா இருக்கு. அதாவது கேரளால சவட்டல் சொல்லுவாங்க. எதை உடம்புனா இந்த காலை வச்சு இப்படி அடிப்போம், அது வந்து சவட்டல் முறையில வரும். அந்த காலை வந்து சைடு வாக்கில் வச்சு இப்படியும் அடிப்போம், இப்படியும் அடிப்போம். It depends அந்த பேஷண்ட்டை பொறுத்து நாங்கள் செய்யறது இருக்கு. அப்போ சவட்டல் முறை நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோட கண்டிஷனை பார்த்து மட்டுமே தான் அதெல்லாம் செய்ய முடியும். அவங்களோட போன்ஸ் எனர்ஜி எந்த அளவுக்கு இருக்கு, அந்த மஜ்ஜை எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, எல்லாத்தையும் பார்த்து செஞ்சுதான் செய்ய முடியும். வந்தாங்களா அமுக்குனாங்களா போனாங்களான்னு இருக்க முடியாது.
இது எல்லாமே நான் வந்து ஜென்ரலா இதுல வந்து சொல்றோம். இதை மட்டுமே வச்சு வீட்டுல ட்ரீட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து எந்த மாதிரி ரிஸ்க்ல போய் கொடுக்கும்னு தெரியாது. ஏன்னா அடங்கல் சொன்னேன்ல, இதெல்லாம் பண்ணிட்டு காதுல வந்து ஒரு சில முறைகள் இருக்கு, அதெல்லாம் இழுத்து விடணும். நம்ம வர்மா அவங்க சொன்னாங்க நம்ம அதை பண்ணணும்னு சொல்லிட்டு யாரும் பண்ணாதீங்க. எதா இருந்தாலும் இது வந்து எமர்ஜென்சி நீங்க செய்யறதுக்கு. இப்போ இது ரொம்ப வலி, ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கீங்க, உங்களால அந்த இடத்துல வந்து உட்காந்து ஆகணும், ஒரு ஹாஃப் அன் அவர் ஆச்சு நான் உட்காந்துருக்கணும்னா அப்போதைக்கு இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க ப்ரெஷர் கொடுக்கும்போது உங்களுக்கு வலி குறையும். குறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு பெயின் கில்லர் டேப்லெட்டோ இல்லை ஸ்ப்ரேயோ போட்டு ஒரு டாக்டரை போய் பாருங்க. ஒரு வர்மா டாக்டர் வந்து நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு ராஜ உறுப்புகள் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு லேகியம், கஷாயம், எண்ணெய்கள் கொடுப்பாங்க. அது எல்லாமே கண்டிப்பா சாப்பிடுங்க. ஏன்னா சாப்பிட்டா மட்டுமே தான் உள்ளுறுப்புகள் ஸ்ட்ராங் ஆகும். உள்ளுறுப்பு ஸ்ட்ராங் ஆனா உங்களுக்கு வந்து வெளியில வர்மத்தை பண்ணும்போது ஈஸியா ரெக்கவரி உங்களால கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம அகம், நம்ம உள் உறுப்புகள் அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாதான் புறம் நம்மளால நல்லா ஆக்டிவா வேலை செய்ய முடியும். இப்போ காலம் இருந்து சாப்பிடல, சாயங்காலம் நீங்க ஒரு பிரிஸ்கா ஒரு வேலை பண்ணணும்னா யாராலையும் முடியாது கண்டிப்பா. அப்போ நம்ம 3 வேளை சாப்பிட்டா மட்டுமே தான் நம்மளுக்கு தேவையான எனர்ஜி, எரிபொருள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரிதான் நம்ம ராஜ உறுப்புகளுக்கு தேவையான எனர்ஜி நம்ம கொடுக்கணும். அப்ப உட்மருந்துகள் நம்ம சாப்பிட சாப்பிட வெளிப்புறமான நம்ம உடம்புகள் வந்து ஸ்ட்ராங் ஆகும். கை வலியோ கால் வலியோ எல்லா இடத்துக்கும் நம்மளுக்கு எந்த இடத்துல வலி இருக்கும் அதை சுத்தி உண்டான பாயிண்ட் வந்து நம்ம ப்ரெஷர் இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த விரலை வச்சு கொடுக்கலாம். இல்ல பெனி இந்த மாதிரி பென் வச்சு நம்ம இந்த மாதிரி அந்தந்த பாயிண்ட்ல வந்து நம்ம இப்படிலாம் ப்ரெஷர் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் ப்ரெஷர் கொடுக்கலாம். இப்போ வந்து இடுப்பு வலியா இருக்கு அப்படின்னா இந்த 2 விரல் இருக்குல்ல, இந்த 2 விரலுக்கு நடுவுல நம்ம வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்க கொடுக்க, ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நம்மளோட பேக் பெயின் உங்களுக்கு கண்டிப்பா ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி பிளாடர்ல வீக்னஸ் இருக்கா, இந்த ரெண்டு விரல், இந்த ரெண்டு விரலுக்கு நடுவுல இந்த இடத்துல ப்ரெஷர் அழுத்தம் கொடுக்க கொடுக்க நாங்க வந்து நீடில் போட்டு கனெக்ஷன் கொடுப்போம். இப்போ மெனோபாஸ் பீரியட்ல நிறைய லேடிஸ்க்கு வந்து பீரியட்ஸ் அதிகமாக போகிறதுக்கெல்லாம் எங்ககிட்ட பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த ரெண்டு இடத்துல வந்து நீடில் போட்டு கனெக்ஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா எஃபெக்டிவா இருக்கு. பீரியட்ஸ் ஃப்ளோ நல்லா ஸ்டாப் ஆகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து வர்மமும் அக்குபஞ்சரும் சேர்ந்து பண்ணும்போது 100% ரிசல்ட் இருக்கு. அதோட நம்ம உட்மருந்தும் சேர்க்கும் போது உள் மருந்து, அதாவது இன்டர்னல் மெடிசன், அது சித்தாவா இருக்கட்டும், ஆயுர்வேதா இருக்கட்டும், ஹோமியோவா இருக்கட்டும், எனி மெடிசன் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பா எடுத்துக்கோங்க. எடுக்க எடுக்க நம்மளோட உடம்பும் நல்லா இருக்கும், நம்மளால ஆக்டிவா நல்லாவும் வேலை செய்ய முடியும். வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம். சார் லைன்ல இருக்கீங்களா பாலகிருஷ்ணன் சார்?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் மேம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா இருந்தது கிளாஸு. வர்மாவை பற்றி சொல்லியிருந்தீங்க இந்த டைமு. ஸோ வர்ம புள்ளிகள் வந்துட்டு நீங்கள் புள்ளிகள் வந்துட்டு தலைவலிக்கு அந்த மாதிரிலாம் சொல்ல முடியுமாங்கம்மா?
Yes ma'am. சொல்லலாம் மேம். இப்போ ஒற்றை தலைவலினா அதுக்கு உண்டான பாயிண்ட்ஸ் தனியா இருக்கு. ஜென்ரல் ஹெட்டேக்னா அதுக்கு உண்டான பாயிண்ட்ஸ் இருக்கு. இப்போ வெயில்ல போயிட்டு வராங்கன்னா அதனால ஹெட்டேக் வரும். தலை குளிச்சாங்கன்னா ஹெட்டேக் வரும். பசிச்சா ஹெட்டேக் வரும். மோஷன் போகாம இருந்தா ஹெட்டேக் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளோட வீக்னஸாலையும் ஹெட்டேக் வரும். ஏன் அப்படின்னா பிரெயின்ல இருந்து வரக்கூடிய சப்ளையை பொறுத்து அவங்களுக்கு எந்த இடத்துல எனர்ஜி வீக்னஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஹெட்டேக் வரும். நம்ம எடுத்தோன்னே ஹெட்டேக்கா அந்த மாத்திரை போடுங்கன்னு நம்ம சொல்றதை விட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னு சொல்லி டீட்டெயில் கேட்டாதான் நாங்க ஹெட்டேக் உண்டான பாயிண்ட் சொல்லுவோம். இப்போ ஜென்ரல் ஹெட்டேக் பாயிண்ட்ஸ்னா நம்ம கவுளி வர்மத்தை தான் சொல்லுவோம். இந்த மாதிரி வச்சு இது வந்து ஒரு கவுளின்னு சொல்றோம். அப்போ இந்த இந்த இடம் இருக்குல்ல, இதை வந்து இந்த 4 விரலால இப்படி பிடிச்சி அழுத்தம் கொடுக்கணும். நம்ம ஜென்ரலா வந்து அரை மாத்திரை அளவு, ஒரு மாத்திரை அளவு 4 விரலை வச்சு ப்ரெஷர் கொடுக்கணும். இது வந்து நம்ம ஃபீல் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். அப்போ எந்த அளவுங்கிறது இருக்கு, இந்த மாதிரி அளவு கொடுக்கறது. அது போக இந்த நெத்தி பொட்டு இந்த இடம், இந்த ஐப்ரோ ஸ்டார்டிங் இங்க, இந்த ஐபாலுக்கு நேர இந்த இடம், இது இந்த கண்ணு புருவம், இது அதுக்கப்புறம் இங்க முடிகிற இந்த இடம், இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே வந்து ஹெட்டேக்கு ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்கும். அழுத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் அழுத்தம் கொடுக்கறது. அதே மாதிரி ஹீட் அதிகமானா கூட ஹெட்டேக் வரும். அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுனா நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் மேம்.
ஓகே ஓகேங்க மேம். Thank you ma'am. ஹெட்டேக்கே ஒரு இதே சொல்லிட்டீங்க. Thank you thank you.
கண்டிப்பா ma'am. Thank you so much ma'am.
ஏன்னா அடிக்கடிக்க கொஞ்சம் ஹெட்டேக் வரும். பாயிண்ட்ஸ்.
எல்லாம் கொஞ்சம்.
அதான் மேம், இப்போ நம்ம சொல்றது ஈஸி மேம். இங்க எங்க பாயிண்ட் இருக்குங்க, நீங்க ஏதாச்சும் ஒரு புக்கை வாங்கி கூட நீங்க படிக்கலாம் செய்யலாம். ஆனா அந்த பாயிண்ட்ல எவ்வளவு அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொன்னா கூட தெரியாது. அது எக்ஸ்பீரியன்ஸ்ல மட்டும்தான் மேம் நம்ம அது ரிசல்ட் நல்லா கொடுக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கம்மா. அது வந்து ப்ரெஷர் பாயிண்ட் வந்துட்டு எவ்வளோ கொடுக்கணுன்றது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான்.
எவ்வளவு அழுத்தம்ங்கிறது இருக்கு மேம்.
ஓகே ஓகேங்க, thank you ma'am, thank you. வேற ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?
Thank you ma'am.
கேட்டுடலாங்களா? யாருமே அன்பு ஐயா, அன்பு ஐயா கேள்விகள் இருந்தால் கேட்கலாங்க ஐயா. ஓகே, அவர் கிளம்பிட்டாரு. ஓகேங்கம்மா, வேற எதுவும் கொஷின் இல்லை. நன்றிங்கம்மா, thank you so much. இதே மாதிரி வந்து நிறைய Points வந்து எங்களுக்கு பர்டிகுலராக வந்து எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
Thank you so much ma'am.
மிக்க நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு அன்வேஷம் ட்ரஸ்ட் சார்பா நான் நன்றிகள் சொல்றேன். அதே மாதிரி இந்த வாய்ப்பு அளித்த என்னோட பாலகிருஷ்ணன் சாருக்கு ரொம்ப thanks. இறைவனுக்கு ரொம்ப நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு. Thank you universe.
தேங்க்யூம்மா. பாலா ஐயா பேசுங்க.
Thank you.
Thank you, thank you, thank you, thank you. முடிச்சுக்கலாம். Thank you.